நல்லா புரிஞ்சுக்கோங்க. 10 சத்தியங்கள் தான் இந்த மொத்தமா அருணாச்சல புராணத்தோட சாரமா உங்களுக்கு நான் சொல்ல போறேன். 2026ஐ புது வாழ்க்கையாக வாழ்வதற்கு இந்த 10 சத்தியங்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். முதல் சத்தியம், உங்களுடைய உணர்விற்குள்ளே நீங்கள் உங்களை பற்றியே சொல்லிக் கொள்ளுகின்ற கதைகளை எதிர்கொள்ளுங்கள். இரண்டாவது படி, தயவு செய்து நான் என்கின்ற இந்த உணர்வை கொண்டு வந்து குறுக்கிடாமல் உங்கள் உள்ளுக்குள் என்ன நிகழுகின்றதோ, உங்க மனசுக்குள்ள, சித்தத்துக்குள்ள, புத்திக்குள்ள, உங்களுக்குள்ள, உங்களுடைய சிதாகாசத்திற்குள் என்ன நடக்கிறதோ அதை சைலண்டா கவனியுங்க. மூன்றாவது சத்தியம், சொலல் இல்லாது ஸ்மரித்து, சொலல் இல்லாது ஸ்மரணம் செய்து ஸ்புரணத்தில் நிலைத்திருங்கள். இதான் மூன்றாவது சத்தியம். நான்காவது சத்தியம், உங்களுடைய வாழ்க்கைக்கு உதவிகரமாக இல்லாத சகலவிதமான பயம், துக்கம், குற்ற உணர்ச்சி, கடந்த காலத்தை பற்றி வைத்திருக்கும் நினைவுகள் அனைத்தையும் தயவு செஞ்சு ரிலீஸ் பண்ணிடுங்க. தூக்கி எறிந்து விடுங்கள், கழற்றி விட்டு விடுங்கள். ஐந்தாவது சத்தியம், உங்களுடைய சக்தி முழுவதையும் உங்கள் சங்கல்பத்தோடு ஒன்றாக்குங்கள். அதாவது உங்க வாழ்க்கையோட போக்கை பத்தி, தினசரி உங்கள் நடவடிக்கைகள் பத்தி எல்லாவற்றையும் ஒரு கான்சியஸ் சங்கல்பமா, உணர்வோடு நீங்க எடுக்கிற சங்கல்பமாக, கான்சியஸ் டெசிஷனா உங்களை டிசிப்ளின்டாவும் ஆர்கனைஸ்டாவும் மாத்திக்கிட்டு உங்க சக்தி முழுவதையும் அந்த மாதிரி செலவு பண்ணுங்க.